பிரக்ஞை எனும் தன்னுணர்வு. ஆங்கிலத்தில் பிரக்ஞைங்கிறதுக்கு இரண்டு வார்த்தைகள் உண்டு. ஒன்று வந்து அவேர்னஸ், இன்னொன்று வந்து கான்ஷியஸ்னஸ். ஸோ அவேர்னஸ்ங்கிறத எப்படி சொல்லலாம்னா, அது வந்து ஒரு சூழலை நாம் உணரும் உணர்வு. இப்போ நீங்கள் அதை கேட்டுட்ருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் வேறு ஏதோ ஒரு இடத்துல இருக்கீங்க இல்லையா? அந்த இடத்த பற்றின ஒரு புரிதல் உங்களுக்கு இருக்கும். அது வந்து அந்த புரிதல் இருந்தால் தான் நீங்கள் ஒரு நம்ம ஒரு நிதானமாக இருப்போம். ஏன்னா அப்போ அந்த அங்கே எந்த ஆபத்தும் இல்லை அப்படின்னு நம்ம ஆழ் மனதுக்கு தெரியும், நம்ம உடலுக்கு தெரியும். ஸோ பதட்டம் இல்லாமல் அமைதியாக இருப்போம். அப்போ தான் நம்ம இந்த மாதிரி வேறு ஏதாவது காரியங்கள் செய்ய முடியும். அந்த அவேர்னஸ் எப்போவுமே இருந்துக்கிட்டு இருக்கும் நம்மளை அறியாமல். அதுக்கு அடுத்தது வந்து கான்ஷியஸ்னஸ். இதை வந்து எப்படி சொல்லலாம்னா, நம்ம கவனத்தை ஒன்று நோக்கி குவிக்கும் போது கான்ஷியஸ்னஸ் வருது. இப்போது நீங்கள் இருக்கிற இடத்துல இதை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, திடீர்னு ஒரு பட்டாசு சத்தம் கேட்குது அப்படிங்கும்போது உங்கள் கவனம் டக்குன்னு மாறும் அங்கே. இல்லை செல்ஃபோன் போ அடிக்குது அப்படின்னா கவனம் அந்த பக்கம் திரும்பும். அது அந்த பொருள் அங்கே தான் இருக்குது. அந் அது வரைக்கும் அது வந்து நம்ம கவனத்துக்கு வரலை. ஒரு செயல் நிகழுது, ஏதோ ஒன்று வந்து நம்ம கவனத்தை திசை திருப்பினோடனே நம்ம கவனத்தை அதை நோக்கி குவிக்கிறோம். அவேர்னஸ்ங்கிறது ஒரு பொதுவான ஒரு உணர்வு, கான்சியஸ்னஸ்ங்கிறது குவிக்கப்பட்ட உணர்வு. இதை இன்னும் கொஞ்சம் உதாரணத்தோட பார்க்கலாம். இப்போ இந்த படத்தை நீங்கள் பார்க்குறீங்க, இது வந்து அவேர்னஸ். நீங்கள் ஒரு ஒரு கிரே ஸ்க்ரீன் பார்க்குறீங்க. இப்போது அதில் வந்து இது ஒரு இல்லாத ஒன்றை நம்ம பார்க்குறோம். இப்போ இது கான்சியஸ்னஸ். இப்போ கான்சியஸ்னஸ் வந்து அவேர்னஸை மாற்றலாம். அதாவது இப்போ அந்த பட்டாசு சத்தம் கேட்ட உடனே நம்ம கவனம் திரும்புது இல்லையா? அப்போ நம்ம க கொஞ்சம் க பொறுமையாக கவனிச்சா நம்ம உடலில் நிறைய மாற்றங்கள் வரும். உடனே வந்து உடல் இறுக்கமடையும், கொஞ்சம் பதட்டம் கூடும், என்னமோ ஏதோன்னு ஒரு பயம் வரும் உள்ளுக்குள்ள. இதெல்லாமே நம்மளோட கவனத்தை மாற்றும். ஸோ இது ரெண்டையுமே பொதுவாக நம்ம பிரக்ஞைன்னு சொல்லலாம். அவேர்னஸ், கான்சியஸ்னஸ் ரெண்டையுமே. ஸோ இப்போ கவனிச்சு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு சொல்லுக்கு அப்பாற்பட்ட ஒரு உணர்வு இல்லையா? இப்போ நீங்கள் கண்ணை மூடி அந்த நீங்கள் அந்த இடத்த ஃபீல் பண்ணுறீங்க. அந்த இடத்துல இருக்கிறது, அந்த நீங்கள் உடம்பு வந்து சேரில் உட்காந்துருக்கீங்கன்னா அந்த சேரில் பட்டிருக்கிற விதம், அந்த உடம்பு தரையில் கால் பட்டினா சூடு, அந்த மெது மெதுப்பு, சொர சொரப்பு எல்லாமே இல்லையா? இது எதையுமே நம்ம வார்த்தையால் இப்போ சொல்லும்போது தான் உங்கள் கவனம் அது ஒவ்வொன்றுக்கும் போகுது. ஏன்னா நான் வந்து வார்த்தை மூலமாக உங்கள் மனசை அந்த நோக்கி திருப்புறேன் இல்லையா? ஸோ இதுதான் நம்ம வார்த்தைகள் மூலமாக நம்ம கான்சியஸ்னஸை கைட் பண்ண முடியும், மனசை கைட் பண்ண முடியும், பிரக்ஞையை திசை திருப்ப முடியும். ஸோ நம்ம எண்ணங்கள், சொற்கள், செயல்கள் எல்லாமே வந்து ஒரு இதை பாதிச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ பிரக்ஞைங்கிறது ஒரு கடல்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு மேலே இருக்கிற அலைகள் போல தான் நம்ம செயல்கள், நம்ம தினசரி வாழ்க்கை எல்லாமே இருக்குது. இப்போ இதில் வந்து அந்த அந்த பிரக்ஞையினால பிரயோஜனம் எதுவும் கிடையாது இல்லையா? நீங்கள் அதை உணர்றீங்க, நல்லா இருக்கு, ஒரு ஒரு ஃபீல் இருக்குது, ஒரு அமைதியாக உணர்றோம், அவ்வளோதான். அதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது. அந்த உணர்வு தான் தியானம் ஆக்சுவலாக. ஆனால் அந்த இடத்துக்கு நம்ம போனால் அது ஒரு அந்த அந்த கம்ஃபர்ட், நம்ம எல்லாமே ஒரு சா ஒரு ஒரு சூரிய உதயத்தை பார்க்குறோம், ஒரு சின்ன சின்ன ச விஷயங்கள், ஒரு இனிப்பு சாப்பிட்றது, நம்மளுக்கு பிடிச்ச பாட்டு கேட்கறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து ஒரு மேலோட்டமாக ஒரு அசைவு இருந்தாலும் அது ஆழத்தில் போய் ஒரு அமைதியை கொடுக்கும். அந்த விஷயங்கள் எல்லாமே நம்மளுக்கு மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். அதுதான் தியானம். ஆனால் இதை வந்து அதான் இதுக்கு ஒரு பலன் கிடையாது. அப்போ என்ன வருதுன்னா, அந்த பிரக்ஞைக்கு மேலே நம்ம மனசை கொண்டு நம்ம ஒரு அடையாளத்தை கிரியேட் பண்ணுறோம், இதுதான் நான் அப்படின்ட்டு. அது வந்து பிரக்ஞைக்கு மேலே அமைகிறது. அது மொழியை கொண்டு, எண்ணங்களை கொண்டு, நம்ம சிந்தனைகளை கொண்டு உருவாக்கப்படுற ஒரு உருவம். ஏன்னா அப்போதான் மற்றவங்களுக்கு நம்ம யாருன்னு ஒரு அடையாளம் தெரியும். அது நம்ம உடல் மூலமாக நம்மளுக்கு அவங்களுக்கு தெரியும். பட் நம்ம உள்ளுக்குள்ளே என்ன இருக்குது, நம்ம என்ன உணர்றோம், அப்போ அதை வந்து ஒரு பேரை வச்சு நம்ம மொழி மூலமாக நம்ம வெளிப்படுத்த வேண்டியது இருக்குது. இந்த இதுதான் வந்து எப்படி ஒரு சுயம்னு சொல்லலாம். அதாவது பிரக்ஞைங்கிறது ரொம்ப ரொம்ப பேஸு. அப்போது அந்த உணரும் உணரும்போது நான் அப்படிங்கிற உணர்வு வருது இல்லையா? அப்போ அந்த சுயம்ங்கிறது இது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இது ரொம்ப சிக்கலானதாக தோணலாம். ஆனால் இது இது எல்லாருமே நம்ம புரிஞ்சிருப்போம். நம்ம தூங்கும்போது ஏன் அமைதியாக உணர்றோம் அப்படின்னா, நம்ம முழுக்க முழுக்க நம்ம சுயத்தோட அப்போ ஒன்றிணைந்திருக்கோம். அப்போது நம்ம பிரக்ஞையும் சுயமும் ஒன்றிணைந்திருக்கு. இடையில எந்த சிந்தனைகள் கிடையாது, குழப்பங்கள் கிடையாது, ஊசலாட்டம் கிடையாது. அப்போ அந்த சுயத்தை நம்ம எப்படி உருவாக்குறோம், நாம்ங்கிறத எப்படி உருவாக்குறோங்கிறது ரொம்ப முக்கியம். அது நம்ம தெரிஞ்சு உருவாக்குறது கிடையாது. நம்மளுக்கு தெரியாம சின்ன வயசுலேருந்தே அப்படியே வந்துடுது. தெரியாம நீ யார் அப்படின்னு கேட்டோம்னா உடனே நம்ம ஒரு பேரை சொல்கிறோம், நான் என்ன வேலை செய்கிறோம், இதெல்லாமே சொல்கிறோம், அதுதான் நான் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். அது எப்படி உருவாக்கி வந்ததுங்கிறத நாம உளவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாக தத்துவ ரீதியாக புரிஞ்சுக்கிட்டா நம்மளுக்கு அது நிறைய பலன் கொடுக்கும்.
ஏன்னா நம்ம வாழ்க்கையை வந்து ஒரு நேர்கோட்டத்தில் போனாலும் நம்ம பல கட்டங்களாக தான் வாழறோம். அதில் ஒரு பத்து வயசுக்குள்ள நம்மளுக்கு ஒரு ஆசை இருக்கும், நாற்பது வயசுல ஒரு ஆசை இருக்கும், எழுபது வயசுல ஒரு ஆசை இருக்கும். வெவ்வேறு செ- செயல்கள் செஞ்சுருப்போம், வெற்றிகள் பெற்றிருப்போம், தோல்விகள் அடைஞ்சிருப்போம். ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு ஊடு பாபா ஒரு இருக்கு இல்லையா, நான்கிற ஒரு நான், அது நம்மளுக்கு முக்கியம். அந்த நான்கிற உணர்வு பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வயசுக்கு மேலே தான் குழந்தைக்கு உருவாகும். ஆனால் அப்போ அதுக்கு முன்னாடி அந்த குழந்தை எப்படி இருந்தது, என்ன இருந்தது, இதை இது எல்லாமே புரிஞ்சுக்கிட்டோம்னா நிறைய நம்ம துக்கத்திலேருந்து நம்ம வலியிலிருந்து விடுபடலாம். இதை கொஞ்சம் சீரியஸாக இருக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் போகும்போது இன்னும் கொஞ்சம் இன்னும் எளிதாக விளக்க முடி முயல்றேன். இப்போ இது வந்து என்னுடைய அனுபவம் புரிதல்ல இதை நான் வெவ்வேறு கட்டங்களாக நான் விளக்குறேன். ஓகே, இது வந்து கான்சியஸ்னஸ் பேர், வெறும் அவேர்னஸ் மட்டும் இருக்குது. ஸோ இதுதான் ஒரு தியான நிலை உண்மையிலேயே. அது நீங்கள் எதையுமே மனசை குவிக்கலை. தியானம்ங்கிறது ஒரு உருவத்தை கற்பனை பண்ணுறது அப்படியே நினச்சிக்கிட்டு இருக்கோம், அதெல்லாம் எதுவுமே இல்லை. அது வந்து எதையுமே செய்யாம மனசு அப்படியே கிடக்கிறது, அவ்வளோதான். ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சில்லறைகளை கொட்டி கிடக்கிற மாதிரி. ஓகே, ஸோ இப்போ வந்து முதல் படி. ஓகே, நம்ம எப்படின்னா குழந்தை பருவத்தில் தொடங்குறோம். அப்போ அந்த குழந்தைக்கு எப்படி ஒரு சுயம் இருக்கும்? குழந்தையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு சுயம்னு கிடையாது. ஏன்னா அது அது எதுவுமே தெரியாது. அதுவும் அதோட அன்னையோட பகுதி தான். உடல் மூலம் உடலுக்குள்ளே இருந்தது, உடலை விட்டு வெளியில் வந்திருக்கு. ஆனால் இப்போது வந்து குழந்தை வந்து தன்னோட அம்மாவோட ஒரு பகுதியாக தான் தன்னை உணரும். ஒரு மூணு வயசு மாதம் வரைக்குமாவது அதுக்கு வந்து குழந்த அம்மாவுக்கு துக்கமாக இருந்தால் குழந்தை அந்த துக்கத்தை உணரும். குழந்தையோட வலியை அம்மா உணருவாங்க. அது ஒரு உண உணர்வு உணர்வுபூர்வமான பிணைப்பு இருக்கும். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக அதிலிருந்து குழந்தை விலகி தனக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கிக்கும். ஸோ இது வந்து தொடக்க நிலையில் ஒரு சுயமும் கிடையாது, எந்த விதமான அடையாளமும் கிடையாது. அடுத்த நிலையில ஒரு எளிய மனிதன். இது வந்து ஒரு சின்ன குழந்தைகளுக்கு சொல்லலாம், ஒரு ஆறு ஏழு வயசு குழந்தை அந்த மாதிரி சொல்லலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு ஒரு சுயம் உருவாகுது. இந்த சுயத்தை நான் ஒரு முக்கோண வடிவில் விளக்குறேன். இதுக்கு ஒரு இதை நான் பிற்பாடு விளக்குறேன். சரி, சுருக்கமாக சொல்லணும்னா அந்த சுயம் எப்படி உருவாகுதுன்னா, உடல் மூலமாக அது தன்னை தான் உணருது, மனம் மூலமாக தன்னை வேறொரு உயிராக கருதுது, அப்புறம் சமூகம் வந்து அதுக்கு சொல்லி கொடுக்குது, இது அம்மா, இது அப்பா, இது அது, இது இதுன்னு சொல்லி கொடுக்குது. இந்த அறிவு வந்து அதை விளக்குது. ஸோ குழந்தை முதல்ல வந்து அம்மாவோட ஒன்றிணைந்திருக்கும், அதுக்குன்னு தனியாக சுயம் கிடையாது. அப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு பசி எடுக்குது, ஒவ்வொன்றா உணர ஆரம்பிக்குது, தான் வேற அம்மா வேறன்னு உணர ஆரம்பி உடல் மூலமாக மனம் மூலமாக உணர ஆரம்பிக்குது. அதை சமூகமும் அதை தெளிவுபடுத்துது, நீ நீ வேற, நீ அப்படி இப்படின்னு புரிய வைக்குது. இது வந்து நாலு விதமான புறக்காரணிகளா நடக்குது. எப்படின்னா, ஒன்று வந்து உணர்ச்சி பூர்வமாக உணர்ச்சிகள் வந்து அந்த குழந்தையை கட்டுப்படுத்தி அதுக்கு ஒரு அடை அடையாளத்தை கொடுக்குது. ஏன்னா உணர்ச்சிகள் ஏற்படும் போது அந்த உணர்ச்சியை வெளிப்படுத்த வேண்டியது இருக்குது. அந்த உணர்ச்சியை வெளிப்படுத்தும் போது மற்றவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அந்த குழந்தையோட உணர்வு மாறும் திருப்பியும். அதே மாதிரி ஃபிசிக்கல், உடல் ரீதியாக கட்டுப்பாடு இருக்கும். அந்த குழந்தையால் நடக்க முடியாது, அது அம்மாவை நம்பி இருக்கும். அப்புறம் வந்து அதுக்கு போதிய அணைப்பு கிடைக்கணும், அந்த மாதிரியான தேவைகளும் இருக்குது. போதிய அணைப்பு கிடைக்காட்டி அழும், இதெல்லாம் இருக்குது. அப்புறம் மன ரீதியானது மன ரீதியானது இதான். இது எல்லாத்தையுமே எப்படி குழந்தை புரிஞ்சுக்கும். நம்ம குழந்தைக்கு வந்து மொழி கிடையாது, அதனால அது என்ன புரிஞ்சுக்குதுன்னு சொல்ல தெரியாது. அதுக்காக அதுக்கு ஒன்றும் புரியாதுன்னு அர்த்தம் கிடையாது. அதுவும் வந்து எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டே தான் இருக்கும். அது பிற்பாடு அப்போ அது கவனிக்கிறதெல்லாம் பிற்பாடு அதுக்கு விவரம் தெரிஞ்ச வந்ததுக்கப்புறம் அதுக்கு வேறு விதமாக கனவுகள் அந்த மாதிரி ஏதாவது மூலமாக அது வெளிப்பட ஆரம்பிக்கும். ஸோ அடுத்தது வந்து ஸ்பிரிச்சுவல். ஸ்பிரிச்சுவல்ங்கும் போது ஆன்மீகம்னு சொல்கிறோம். என்ன ஏதுன்னே தெரியாத காரணங்கள் அப்படி சொல்லிக்கலாம். திடீர்னு குழந்தாலும் திடீர்னு சிரிக்குது, எதுவுமே புரியாது. இந்த மாதிரி காரணங்களும் வந்து அது எப்படி நம்ம ரியாக்ட் பண்ணுறோம், சும்மா பயந்துக்காத நம்ம மிரட்டுறோமா, இல்லை அதை ஆறுதல் படுத்துகிறோமா, இதெல்லாமும் அந்த குழந்தையோட சுயத்தை பாதிக்கும். அப்போ வந்து என்னன்னா, இது வந்து எளிய மனிதன். அதாவது அது எளிய மனிதன்கும்போது ஒரு சுயம் இருக்கும், ஆனால் முழுமையான ஒரு அடையாளம் கிடையாது. அடுத்து ஒரு பக்குவப்படாத மனிதன். இந்த மனிதனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வித்தியாசம் கிடையாது. இன்னொரு அடையாளம் வந்திருக்கு, ஒரு அகங்காரம் உருவாயிருக்கு, தான்கிற ஒரு வடிவம் கிடைச்சிருக்கு. இப்போ அந்த அது இது பக்குவப்படாத மனிதன்கும் போது என்னன்னா, ஒரு ஒரு ரெண்டும் கட்டான். அதே சமயம் நமக்கு தெரியும் இது நம்மளால முடியும், இது நம்மளால முடியாதுங்கிற ஒரு தெளிவும் இருக்கும். அதே சமயம் இன்னொன்று உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரே, ஒரு கருப்பு வருது ஆரம்பிக்குது. ஏன்னா ஒரு அடையாளம் உருவாகும் போது அந்த அடையாளத்துக்கு ஏற்ற மாதிரி தான் தன்னை வெளிப்படுத்திக்கும் அந்த சுயம். அப்படி இல்லாத போது மத் அது அடையாளத்துக்கு ஒத்து வராததெல்லாம் உள்ளுக்குள்ளே மறைச்சி வைக்க தொடங்க ஆரம்பிக்கும். ஸோ அப்போ உள்ளுக்குள்ளே ஒரு இருள் கவிழத் தொடங்கும். இது வந்து ஒரு பக்குவப்பட்ட மனிதன். இப்போ பக்குவப்பட்ட மனிதனுக்கும் பக்குவப்படாத மனிதனுக்கும் என்ன வித்தியாசம்னா, பக்குவப்பட்ட மனிதனுக்கு தன்னால் எது முடியும் எது முடியாதுங்கிற ஒரு தெளிவு இருக்கும். ஆமா, இது முடியும் இது முடியாது, இப்போ இந்த வேலை செய்ய முடியும்னா ஒரு தெரியுமா முடியுமா முடியாதான்னு தெரியாம இருப்பாங்க சில பேர். அவங்க அவங்கள இதுக்கு முன்னாடி கேட்டகரியில் சொல்லிக்கலாம். ஓரளவுக்கு முடியும் ஓரளவுக்கு முடியாதுன்னு தெரிஞ்சாலும் பக்குவப்படாத மனிதன்னு சொல்லலாம். இல்லை எனக்கு தெளிவாக இது முடியாது இப்படி என்னன்னு தெளிவு இருக்கிறவங்கள ஒரு பக்குவப்பட்ட ஆள்னு சொல்லலாம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி அந்த அகங்காரம் அந்த அடையாளம் வந்து வலுவடையுது. அப்போது உள்ளுக்குள்ள அந்த அக இருள் கூடுது.
இப்- அப்போ பலருக்கு வந்து அந்த ஒரு பக்குவப்பட்ட மனிதன்கிற நிலையே போதுமானது. ஏன்னா அதுலயே நம்ம திருப்தியா வாழ முடியும், ஓரளவுக்கு நிறைவா வாழ முடியும். ஏன்னா நம்மளுக்கு என்ன தெரியும், என்ன தெரியாது, எது வேணும் எது வேண்டாம்ங்கிற தெளிவு இருந்தாலே நம்மளுக்கு வாழ்க்கையில குழப்பங்கள் குறையும். ஆனாலும் நம்ம முழுமையா வளர்ந்திருக்க மாட்டோம். நம்ம ஃபுல் பொட்டன்ஷியல், நம்முடைய முழு திறமையும் வெளிப்படுத்தணும் அப்படின்னா நம்ம ஒரு லட்சிய மனிதனா நம்மளை வெளிப்படுத்திக்க வேண்டியது இருக்கும். இப்ப லட்சிய மனிதன்கும் போது என்னன்னா, நம்மளுடைய திறமைகள் எல்-, எல்லாத்தையுமே நம்ம ஒரு கு-, குறிப்பிட்ட நோக்கத்தை நோக்கி குவிக்கணும். அப்போ என்ன ஆகும்னா நம்மளுடைய அடையாளம் பெரிதடையும். அது வந்து இந்த சமூகம், சில புறக்காரணிகள் அது எந்த அளவு அனுமதிக்குதோ அவ்வளவு பெருசு வ-, பெருசாகும். அது அதே சமயம் உள்ளுக்குள்ள அகையிருள் கூடும், சுயம் இன்னும் பெருசாகும், இன்னும் நம்மளுடைய தன்னம்பிக்கை கூடும், தைரியம் கூடும். இப்போ இது வந்து ஒரு லட்சிய மனிதன்கும்போது அந்த, அந்த லட்சியம், அந்த லட்சியத்தை வச்சு தான் அதோட லிமிட் அது. ஸோ இது வந்து ஒரு, ஒரு, ஒரு அடுத்த நிலை, ஒரு பக்குவப்பட்ட மனிதனுக்கு அடுத்த நிலை. அடுத்து எப்படி சொல்லலாம்னா டிரான்ஸ்ஃபர்மேட்டிவ் இண்டிவிஜுவல். இதை வந்து ஒரு மாற முயலும் மனிதன் சொல்லலாம், மாறிக்கொண்டிருக்கும் மனிதன் அந்த மாதிரி சொல்லிக்கலாம். இப்போ ஆஹ், என்ன வித்தியாசம் இதுல அப்படின்னா, இன்னொன்று முக்கியமான இன்னொன்று கவனிக்க சொன்ன ம- சொல்ல மறந்த ஒண்ணுன்னு, நீ வெளியிலயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரே கலர் அதிகமாயிட்டே வரும். ஏன்னா உள்ள அகையிருள் கூடும்போது வெளியிலையும் நம்ம அதை பார்க்க ஆரம்பிப்போம். நம்ம உள்ளுக்குள்ள எதையாவது மறைச்சோம்னா நம்ம வெளியிலையும் சிலதை பார்க்க விரும்ப மாட்டோம். ஓகே, இப்போ இந்த நிலையில என்ன ஆகுது அப்படின்னா, லட்சிய மனிதனும் போது அகங்காரம், அஹ், அந்த அந்த அடையாளம் வந்து அதோடைய உச்சத்தை அட் ரீச் ஆயிருச்சு. இப்போ அதை கடந்து போய் ஆகணும். உண்மையான மனிதங்கன்னா நீங்க லட்சியம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சமூகத்து அளவுல நிர்ணயிக்கப்பட்டது. ஒரு ஒரு அந் அப் அப் அப்போடைய கால இட சூழல் க உட்கட் கட்டுப்பட்டது. ஒரு அ, நூறு வருஷத்துக்கு முன்னாடினா வந்து சுதந்திரம் பெறதான் நம்மள பலருக்கு லட்சியமா இருந்திருக்கும். ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வேறையா இருந்திருக்கும் இல்லையா? நம்ம அந்த லட்சியம்ங்கிறது வந்து ஒரு தனி மனிதனோட இது கிடையாது. அது வந்து தனி மனிதன் முயற்சிக்கலாம், ஆனா அந்த லட்சியத்தை வடிவமைக்கிறது, உருவாக்கி தர்றது எல்லாமே சமூகம், அந்த சூழல் போன்றவை. இப்போ இதுல வந்து அதை கடந்து வளரணும். வளரும் போதுதான் நம்ம உண்மையா முழுமையா ஆவோம். அப்போ அகங்காரத்தை தாண்டி தன்னோட புரிதலை வளர்த்து கொள்ள வேண்டியதா இருக்கு. அப்போ எ- அவர் வந்து தனக்கு தரப்பட்ட அந்த புறக்காரணிகளோடையும் அதோட ரெஸ்ட்ரிக்ஷன்ஸையும் மூவ் புஷ் பண்ணணும். அதை தாண்டியும் மூவ் ஆகணும், அதை கடந்து சிந்திக்கணும். ஏன்னா ஃபிசிக்கல் லிமிட்டேஷன்ஸும் தாண்ட வேண்டியது இருக்கும், எமோஷனல் லிமிட்டேஷன்ஸும் தாண்ட வேண்டியது இருக்கும். அதே சமயம் அதுகளும் ஃபோர்ஸ் பண்ணும், அதுவும் விடாது. ஓகே, இது வந்து ஒரு கன்ஃபரன்டலான சுச்சுவேஷன். நீங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து லட்சியவாதத்தோடு நின்றுவாங்க.
நம்மளுக்கு தெரிஞ்ச உதாரணம் சொன்னால் காந்தி. காந்தியை கடந்து போக முடியல. ஏன்னா காந்திக்கு வந்து இந்திய சுதந்திரத்தை வந்து ஒரு அதில் அதை நோக்கி அவருக்கு கவனத்தை கொடுத்துட்டாரு. அவரோட தனிப்பட்ட காம அதையெல்லாம் அவர் கவனிக்கலை. வாழ்வோட இறுதி கட்டத்தில் காமத்தை கையாள முயன்றுட்டு இருந்தார். ஸோ அப்போ அவர் டிரான்ஸ்ஃபர்மேட்டிவ் ஆக ட்ரை பண்ணுறாரு. அந்த லட்சிய வடிவை கடந்து போக செல்ல அவருடைய இறுதி காலத்தில் முயன்றார். ஆனால் இது வந்து முழு வாழ்க்கைக்கும் பயன்படுத்தணும்னு அவசியம் கிடையாது. அதாவது நம்ம வேலையில் வந்து ஒரு திறமையில வந்து நம்ம டிரான்ஸ்ஃபர்மேட்டிவாக இருக்க ட்ரை பண்ணலாம். அது இப்போ லட்சிய ஒரு வடிவம்னா நம்ம ஒரு நம்மளுக்கு பிடிச்ச ஒரு இப்போ இந்த துறையை சேர்ந்த ஒருத்தர் ஆக மாதிரி ட்ரை பண்ணி ஈவன் அவரை கடந்து வளர்றதுக்கு நம்ம முயற்சி செய்யலாம். அப்போ அந்த மாதிரி நம்ம அதை கவனிக்கணும். நம்ம நம்ம எந்த இடத்துல முழு வாழ்க்கையில நம்ம எந்த இடத்துல இருக்கோம், நம்ம வெவ்வேறு இடங்கள்ல எந்தெந்த இடத்துல இருக்கோங்கிற நம்மளுக்கு புரிதல் தேவைப்படும். இதுக்கு அடுத்து வந்து இண்டிவிஜுவலைஸ்டு செல்ஃப். நான் இங்கே வந்து ஒரு ஆங்கிலத்தில் ஒரு இண்டிவிஜுவலை கடந்து ஒரு செல்ஃபுங்கிற இடத்துக்கு சொல்கிறேன். ஏன்னா இது வந்து ஒரு உணர்வு. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அகங்காரம்ங்கிறது வந்து எண்ணம் எல்லாம் சேர்ந்தது தான். நான் யாரு தெரியுமா அப்படின்னு நம்ம நினச்சிருக்கோம். அதை நம்ம நினச்சதை வெளியில் சொல்கிறோம், அதை வெளிப்படுத்திக்கிறோம். அதுதான் அகங்காரம். இப்போ அகங்காரத்தை கடந்து செல்லணும். இப்போ அகங்காரத்தை கடந்து செல்லணும் அப்படிங்கும்போது இப் இது வரைக்கும் நம்மளுடைய முயற்சிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா புற உலகம் நோக்கி இருந்திருக்கும். அதாவது லட்சியம்ங்கிறது வெளி உலகம் நோக்குனது, லட்சியத்தை தாண்டி போகிறதும் வெளி உலகத்தை நோக்குனது தான் அது. அப் இப்போ வந்து என்னன்னா லட்சியத்தை தாண்டி எவ்வளோ தூரம் போவோம்? லட்சியம்ங்கிறது ஒரு எல்லை. லட்சியத்தை கடந்து ஒருத்தர் எவ்வளோ தூரம் போக முடியும்? இன்னொரு லட்சியம் வேணுமா, இன்னொரு லட்சியம் வேணுமா நமக்கு தெரியாது இல்லையா? அப்போ வந்து தானாயே வந்து நம்ம கவனம் உள்ள திரும்பும். அது வந்து ஒரு லட்சியத்தை கடக்கிறதுங்கிறது வந்து ஒரு நம்மளுக்கு கிடைக்கிற ஒரு ஒரு சோதனை மாதிரி. அது நம்ம உண்மையிலேயே are we really capable? ஏன்னா அது வந்து ஒரு நல்ல ஒரு போதை. ஒரு லட்சியவாதத்திலேயே வந்து இருந்தோம்னா எல்லா புகழும் கிடைக்கும், எல்லாரும் நம்மளை மதிப்பாங்க. அதை கடந்து போகிறதுங்கிறது வந்து ஒரு விதமான தற்கொலை தான் சொல்லணும். ஆனால் அதுதான் உண்மையாக நம்ம சுயத்தை கண்டுபிடிக்கிறதுக்கான நம்ம தேடலோட துவக்கம். அப்போ வந்து அந்த தேடல் வந்து உள்ளே இருந்து வெளியில வர ஆரம்பிக்கும். இப்போ ஸ்பிரிச்சுவல்ங்கிறது நம்ம வெளியில மதம் அந்த மாதிரி யோசிச்சுட்டு இருந்திருப்போம். இவன் நான் உள்ள கவனிப்போம், மனசை எப்படி இது பண்ணுறது, எமோஷன்ஸு எல்லாத்தையுமே நம்ம உள்ளே இருந்து நம்ம சுயத்தை எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிப்போம். ஸோ அகங்காரம் இதாகும். உள்ளே பார்த்தீங்கன்னா அக இருளும் குறைய ஆரம்பிக்கும், வெளியில புற இருளும் நம்ம குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா நம்ம கவனத்தை உள்ளே திருப்புறோம்.
அடுத்தது வந்து மாறிய மனிதன். இப்போ வந்து அகங்காரம் இல்லை. இது வந்து ஒரு இப்படிலாம் வாழ முடியுமான்லாம் யோசிக்கலாம். இதை பற்றி நான் எழுதியிருக்கேன். அப்புறம் வந்து தற்கால உளவியல்லையும் வந்து அகங்காரத்தை கடந்து போகிறது சாத்தியம். அது வந்து நிறைய நவீன உளவியலில் நிறைய பேசுகிறாங்க இதை குறித்து. நவீன உளவியல், நரம்பியல் எல்லாமே வந்து ஆன்மீகத்தை ரொம்ப நெருங்கி வந்துக்கிட்டு இருக்கு இப்போ. இப்போ வந்து அவரோட சுயம் நல்லா தெளிவடையும், தெளிவான வடிவம் கிடைக்கும். அப்புறம் அந்த புறக்காரணிகள் வந்து இவர் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணலாம் இப்போது. ஏன்னா நான் அவருக்கு வந்து everything is coming from inside now. அவர் அந்த அந்த ஒரு ஸ்பிரிச்சுவல் வேல்யூனா நம்ம வந்து ஒரு மதத்தை மத புத்தகத்தை தேடிட்டு இருக்க தேவையில்லை. நம்மளுக்கு தெரியும் என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாதுங்கிறது. அதே சமயம் இது வந்து இதுவும் வந்து இது சமூகத்தோட பொருந்தி போகுதா பொருந்தி போகாதா, அதுக்கு முரணா இருக்கா, அதெல்லாம் நம்மளால சொல்ல முடியாது. இதெல்லாம் ஒரு தனி மனிதனுடைய பயணம் சம்மந்தப்பட்டது. இது வந்து மாற்றமற்ற மனிதன். இதுதான் நான் கடைசி நிலையாக நான் சொல்லுவேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரக்ஞை மட்டும்தான் இருக்கும், ஒரு சுயம் மட்டும்தான் இருக்கும். மற்றவங்களும் இருப்பாங்க, எல்லாமே இருப்பாங்க. நம்மளுக்கு ஒரு வடிவம் இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு உடல் இருக்கு, இன்னும் நம்ம அந்த உடலை நாம பார்ப்பாங்க. அப்போ அந்த உடலை வச்சு மற்றவங்க ஐடென்டிஃபை பண்ணிக்குவாங்க. நம்மளுக்கு அந்த பெரிய வித்தியாசம் எதுவும் இருக்காது. இப்போ இதெல்லாமே ரொம்ப சிக்கலானது, என்னடா இவ்வளோ ஆழமாக குழப்பமாக இருக்கேன்னு யோசிக்கலாம். ஏன் சொல்லப்போனால் வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விதமாக நம்ம வாழ்க்கையை பார்க்கணும். ஒன்று வந்து தத்துவ கோணத்தில் பார்க்கணும், இன்னும் நடைமுறை கோணத்தில் பார்க்கணும். தத்துவ கோணம்னே பயப்பட தேவை கிடையாது. நம்ம சாதாரணமாக செய்கிற செயல்களுக்கு கொஞ்சம் கேள்வி கேட்டு அது ஏன் அப்படி பண்ணுறோம், இது ஏன் இப்படி பண்ணுறோன்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறது தான். விக்கல் எடுக்குதா தண்ணி குடிக்கிறோம், தண்ணி குடித்தா அடுத்து ஏன் விக்கல் நிற்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு கியூரியாசிட்டி, ஒரு ஏன் எதுக்குன்னு கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கேள்வி கேட்டு தெரிஞ்சுக்கிறது. ஓகே, அப்போ அந்த தத்துவத்தை அது வேணும். அந்த தத்துவம் தான் நான் இவ்வளோ நேரம் விளக்கியிருக்கேன், எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இப்போ நடைமுறை, இப்போ நடைமுறையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒன்பது ஸ்டேஜஸில் நீங்கள் எந்த ஸ்டேஜுன்னு நம்ம யோசிக்க முடியும். நம்ம இப்போ ஒன்பது ஸ்டேஜுக்கு ஒரு கனெக்ஷன்ஸ் இருக்குது. இதை இன்னும் நான் விலாவரியாக விளக்கலாம், விளக்குற திட்டம் இருக்குது. பட் அப்போ இப்போ அது தேவை கிடையாது. இப்போ இதில் நம்ம எங்கே இருக்கோம்னு பாருங்க. பொதுவாக நம்ம எல்லாருமே அந்த பக்குவப்படாத மனிதன், பக்குவப்பட்ட மனிதன், அது ரெண்டுக்கும் நடுவில் இருப்போம். நான் சொன்ன மாதிரி சில இதில் வந்து நம்ம அதிகமாக இருப்போம். உண்மையாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆன்மீக ரீதியாக நம்ம பக்குவப்படாமல் இருக்கலாம். உலகியல் ரீதியாக நம்ம ரொம்ப முதிர்ச்சி அடைஞ்சவங்களா இருக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன மாற்றங்கள் வித்தியாசங்கள் நம்மளுக்குள்ளே இருக்கும். அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு அந்த தெளிவு கிடைக்கும். அது நடைமுறையில் எப்படி பயன்படுத்துறது, அதுக்கு தான் இந்த ஸ்டீம் பன் சிட்டின்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ இதுக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம், என்ன ஏதுன்னு கேட்கலாம். இது வந்து ஒரு ஒரு ஃபன்னாக இன்ட்ரெஸ்டிங்காக அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு இது இன்னும் நிறைய நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ இப்போதைக்கு ஒரு பேசிக்கை பார்த்தா, இப்போ நான் சொன்ன அந்த சுயம், அந்த சுயம்தான் இந்த ஸ்டீம்பன் சிட்டியில் இருக்கிற மற்ற வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பேசிக்கான ஒரு முக்கோணம், அந்த ஸ்டீம்பன் சிட்டி ஃபுல்லாகவே வந்து டெக்னாலஜியை பேஸ் பண்ணது. ஒரு மனிதனும் தொழில்நுட்பமும் இணைந்த ஒரு கற்பனை சமூகம் அது. அப்போது எதுக்கு அது அப்படின்னா, நான் அந்த அந்த முக்கோணம் நம்ம சுயத்தை பார்த்தோம் இல்லையா, அது நான் சொல்லியிருந்தேன் உடல் மனம் சமூகம்னு சொல்லியிருந்தேன். அதே தான் இங்கேயும் உடல் மனம் சமூகத்துக்கு பதிலாக நான் தொழில்நுட்பம்னு வைக்கிறேன். ஏன்னா இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற காலத்தில் தொழில்நுட்பம் தான் ரொம்ப டாமினேட் பண்ணுது. சமூகம்ங்கிறது நம்ம நேரில் மனிதர்களை பார்க்குறத காட்டிலும் தொழில்நுட்பம் மூலமாக தான் நம்ம மனிதர்களை அணுகிறோம். அப்போ அந்த தொழில்நுட்பம்ங்கிறது ஒரு வாழ்க்கைக்கோட அடிப்படை ஆயிருச்சு. ஒன்று சமூகமும் பொருளா இது தொழில்நுட்பம் இதெல்லாம் தான் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான ஒரு அடிப்படை உலக பார்வை எல்லாத்தையும் நம்மளுக்கு கொடுக்குது. அப்புறம் அது வந்து மனி ஒரு தனி மனிதனோட கட்டுப்பாட்டில் கிடையாது. தனி மனிதன் அதை சார்ந்து இருக்கான். அப்புறம் உடல் மனம் இரண்டும் தனி மனிதனோட கட்டுப்பாட்டில் இருக்குது. தனி மனிதன் தனக்கு தேவையான விதத்தில் அதை கையாளலாம். இந்த இரண்டும் சமநிலையில் இருந்தது அப்படின்னா நம்ம நிமை அமைதியையும் நிதானம் ஒரு நிம்மதியை உணர்வோம். அதை ரெண்டையும் சமநிலையில் வைக்கிறது வந்து நான்கிற தன் உணர்வு. அந்த பிரக்ஞை சொன்ன இல்லையா, அந்த பிரக்ஞைங்கிறது கான்சியஸ்னஸ். கான்சியஸ்க்கு மேலே சொன்னல சுயம், நான் என்கிற அடையாளம் அது. இதைத்தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை my engine அப்படின்னு நான் சொல்லி மீன் சும்மா அழகாக சொல்கிறேன், புரியறதுக்காக சொல்கிறேன். இதுதான் அந்த என்னோட சேனலோட லோகோவாகவும் இருக்குது. ஓகே, இதை தான் நான் வந்து ஒரு என்ஜினாக கற்பனை பண்ணி இது வந்து நம்மளை, இதுதான் நம்மளை டிரைவ் பண்ணுது, பின்னாடி இருந்து நம்மளை இயக்குது. ஸோ இப்போ இப்படி ப்ராக்டிக்கலாக கொஞ்சம் வே வேறு கதைகள் இதெல்லாம் வச்சு கொண்டு வர விளக்க ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். இதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஸ்டீம்பன் சிட்டியில் நீங்கள் மூணு விதமான மனிதர்களாக இருக்க முடியும். ஓகேங்க, ஒரு மிருகமாக இருக்கலாம். மிருகத்துக்கும் தொழில்நுட்பத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. மனிதன்கிறவன் இந்த மனிதன் வந்து தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிறவன், அவர் வெறுமனே கன்சியூமர் மட்டும்தான். முன்னொன்று வந்து தொழில்நுட்பத்தை திறமையாக கையாள தெரிஞ்சவர், அதை பற்றின நுணுக்கங்கள் தெரிஞ்சு அதை வந்து தன்னோட வாழ்க்கைக்கு எப்படி பயன்படுத்தலாம், அதை கொண்டு தன் வாழ்க்கையை எப்படி மேம்படுத்திக்கலான்னு தெரிஞ்சவர். இவர் தான் அந்த ஸ்டீம்பன் சிட்டியில் இருக்கிற வாழ மக்கள் இவரை மாதிரி தான் இருப்பாங்க.
ஸோ நம்ம நம்மளும் பார்த்தீங்கன்னா ஒரு விதத்தில் இந்த மாதிரி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். கையில் செல்ஃபோனு, லேப்டாப்பு எல்லாமே வந்து டெக்னாலஜியாக மாறிடுச்சு. ஸோ அந்த டெக்னாலஜியை வச்சு நம்ம வாழ்க்கையை எப்படி ஹேண்டில் பண்ணலாம், அதெல்லாம் இன்னும் விளக்கணும். ஆனால் அதுதான் சொல்கிறேன், அது அந் அதை விளக்கிட்டால் நம்ம வெறும் கதையாக எடுத்துக்கிட்டு போயிடுவோம். அதுக்கு முன்னாடி இந்த தத்துவ புரிதல்கள் நம்மளுக்கு வேணும். வாழ்க்கையை வந்து எப்பவுமே வந்து யாராவது சொல்லி கொடுத்தது சொன்னதை கேட்டு இப்படியே தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நம்மளுக்கா வந்து சிந்திச்சு நம்ம யோசிக்கிறதுக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது. நம்மளோட பேக்ரவுண்டு வா என்னவா வேணாலும் இருக்கலாம். நம்ம வாழ்க்கையை நம்ம தான் வாழ்ந்தாகணும். நம்மளோட சிந்தனை திறன் எவ்வளவு குறைவாக இருந்தாலும் போதாமதாக இருந்தாலும் நம்ம சிந்திக்க கற்றுக்கணும். இப்போ இது இதை நான் இன்னும் இதுக்கு தேவையான ஏதாவது கேள்விகள் இருந்தால் நான் இன்னும் வீடியோஸ் போடுறேன். கொஞ்சம் பொறுமையாக கே பாருங்கள், பொறுமையாக கேளுங்க. நன்றி.